அப்படி இருந்தாலும் என் மகன் உன்னை நேசிக்கிறார் என்றுதான் சொல்லுவார்கள். அதுதான் தூய்மையான உள்ளம். அந்த தூய்மையான உள்ளத்தின் ஒரு பகுதியை நாம் வைத்திருப்போமா? அடுத்தது செய்கையில் தூய்மை. அடுத்தவர் மீது அக்கறை கொள்ள வேண்டும், அடுத்தவரை நேசிக்க வேண்டும். எலிசபெத்தை பார்ப்பதற்காக உடனே ஓடுகிறார்கள். அந்த தாய்க்கு அவர்கள் உளமாற பணி செய்கிறார்கள். அந்த தாய் என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா? நீர் பேறு பெற்றவர், பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. ஆண்டவர் சொன்ன வாக்கு நிறைவேறும் என்று நீ விசுவசித்தாய், நீ பேறு பெற்றவர். பணி செய்ய போன இந்த அம்மாவுக்கு கிடைக்கின்ற அந்த புகழுரை இந்த உலகத்தில் யாருக்குமே கிடைக்காது. நீங்கள் ஒருவரை சந்திக்க போகும் பொழுது, அம்மா உங்க போல இந்த உலகத்தில் யாராவது உண்டா, நீங்க தெய்வமாக நான் பார்க்கிறேன், எனக்கு உதவி செய்யுங்க, என் குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி 4 பேர் நம்மை புகழ்ந்தால் அதை விட மிக மேலான பேர் என்ன? இந்த தாய் எலிசபெத்தை சந்தித்து அவர்கள் ஆசி கொடுக்கின்றார்கள். அடுத்தது அந்த கானா ஊர்ல முதல் புதுமை எங்கே நடக்கிறது? திருமணத்தில் நடக்கிறது, குடும்பத்தில் நடக்கிறது. குடும்பத்தில் நடக்கின்ற சோகங்களையும் துயரங்களையும் அந்த தாபங்களையும் நீக்க வருகின்ற ஒரு அக்கறையுள்ள தாய் எந்த